பொழுது விடிஞ்சு எம்பிட்டு நேரமாச்சு, எரும மாடு கணக்கா தூங்கிட்டு கிடக்கா. அடியாத்தி இப்படி கொடத்தை விட்டு தூங்குறாளே, விடிஞ்சதும் தெரியாம. இதே சின்ன பொண்ணு எழுந்துரு, விடிஞ்சிருச்சு. இதே சின்ன பொண்ணு எழுந்திருக்க போறியா இல்லையா? பச்சை தண்ணி எடுத்துட்டு வந்து மூஞ்சி மேல ஊத்திடுவேன். அச்சச்சோ போச்சே, மாமியார் கிழவியா எம்பிட்டு நேரம் தூங்கிட்டேன், மணி 8ஆ, அவ்வளோதான். அட்டியாத்தி இம்பிட்டு நேரம் தூங்குனா குடும்பம் விளங்குமா? அடி இளவட்ட மூதேவியே, என் குடும்பம் பாலாக்கவே வந்துட்ட போல இருக்கு. போதும் நிறுத்துங்க அத்தை, காலங்கத்தாலே ஆரம்பிச்சிட்டீங்களா? என்னைக்கோ ஒரு நாள் அசந்து போய் தூங்குனா அதுக்கெல்லாம் என்ன நீங்க பிரச்சனை பண்ணிட்டே கிடக்கீங்க? கூட கூட நீ மல்லு கட்டாத, கூட கூட பேசிட்டே கிடந்த அவ்வளோதான். எத்தே காலங்கத்தாலே வந்து ஏத்தை மிஸ் பண்றீங்க? போங்க, உங்களுக்கு என்ன சமைச்சு தானே வைக்கணும், வந்து எல்லாம் வேலை செய்யறேன் போங்க. ஆமாடி, இப்போ ஆரம்பிச்சு நீ 11 மணிக்கு சாப்பாடு போடுவேன், நாங்கள் மாத்திரை போட வேணாம். தே நான் தான் அசந்து தூங்கிட்டேன்னு தெரியுது இல்ல, நீங்க போய் சமைக்க வேண்டியது தானே. நல்ல ஆளுதான் நீ, நீ நல்லா தூங்கிட்டு நான் போய் சமைக்கணுமா? அடியாத்தி இது என்ன கூத்து? தே கூத்து இல்லை கீத்து இல்லத்தே, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், அப்புறம் வீட்டு வேலை செய்கிறேன், எல்லாமே செய்கிறேன். நான் அசதியே தூங்குனா உங்களுக்கு என்ன அத்தை? என்னைக்கோ ஒரு நாள் அசதியே தூங்குனா இம்பிட்டு பிரச்சனை பண்ணுறீங்க, ஒரு நாள் சாப்பாடு ஆக்கிறதுக்கு இம்பிட்டு ஆட்டம் ஆட்டுறீங்க. நான் தினமும் செஞ்சுட்டு போகிறேன், எனக்கு எம்பிட்டு வலிக்கும். ஏய் போதும், உன்னா வேலைக்கு போகிற, உலகத்தில் எவ்வளோ வேலைக்கு போகல, எல்லாம் செஞ்சுட்டு போகல, நீ ஒண்டி தான் அதிசயமாக போகிற. அடுத்தவங்க கதை நம்மளுக்கு தேவையில்லத்த, நம்ம கதையை நம்ம பார்க்கலாம், புரியுதுங்களா? இப்போ எங்க உங்களுக்கு சாப்பாடு தானே வேணும், இருங்க நான் சமைச்சு தரேன். ஆமாம் ஆமாம், நீ எப்போ வந்து எப்போ சமைச்சு தருவ? காலைல சாப்பாடு மத்தியானம் சாப்பிடணுமோ? சரி சரியான இம்சையாக போச்சு இந்த மாமியார் கிழவிக்கிட்ட, கை காலை விளங்காமையா போயிடுச்சு. ஏ சார் தாக்கி சாப்பிட்டா என்னவா? டேய் நான் பாட்டுக்கு சொல்லிட்டே கிடக்க, என்னடி ஒரு அத்தனை மரியாதை இல்லாமல் இன்னும் உட்காந்துட்டே கிடக்க? ஏஞ்சி வந்து ஆக வேண்டிய வேலையை பாருடி.
அம்மா என்னம்மாச்சு, என்ன காலையிலே கத்திட்டு கிடக்கீங்க?
டேய் மவனே, ஒன்று நான் இருக்கணும், இல்லை உன் பொண்டாட்டி இருக்கணும். டேய் மவனே, எனக்கு இந்த வீட்டில் ஒரு மரியாதை இல்லாத போச்சுடா. வயசுல மூத்தவ, எனக்கு ஒன்று பேசுறதுக்கு உரிமை இல்லாத போச்சு.
அம்மா என்னம்மாச்சு, அப்படியெல்லாம் பேசாதீங்க. அப்படியெல்லாம் யாரும் உங்களை நினைக்கலம்மா.
ஆமாடா ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. உன் பொண்டாட்டி என்ன மதிக்கதே கிடையாது. டைம் எம்பிட்டாச்சு, இன்னும் எந்திரிச்சில்ல, இன்னும் சாப்பாடாக்கல, எப்ப நான் மாத்திரை போட சொல்லு நீயே. அதான் போன சுகர் பிபி எல்லாம் வந்துட்டு நான் என்னதான் பண்ணி தொலைவேன்? எனக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கூட போட மாட்டேன்றாங்க.
சரிங்கம்மா இருங்க, நான் சின்ன பொண்ணு கிட்ட கேட்குறேன். சின்ன பொண்ணு, இங்க என்னதான் நடக்குது? அம்மா வந்து நின்று பேசிட்டு கிடக்காங்க, நீ மரியாதை இல்லாம உட்காந்துட்டு கிடக்க.
கேள்றா மௌனே, நல்லா கேள்றா. இப்படி தாண்டா எனக்கு, நீ இல்லாதப்ப இப்படி தான் பண்றா.
என்ன சின்ன பொண்ணு, நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்படியா பண்ணுவாங்க வயசுல மூத்தவங்கள? என்ன சத்த நேரம் சீக்கிரமா ஏஞ்சி சமையல் பண்ணா என்னதான்? உன்னாலே பாவம் எங்க அம்மாக்கு பிபி சுகர் எல்லாமே வந்துருச்சு.
ஆமாடா மௌனே, இவ லேட்டா ஆக்கி ஆக்கி போட்டு போட்டு எனக்கு டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஏறி பிபியும் வந்துருச்சு, சுகரும் வந்துருச்சு, மயக்க மயக்கமா வருது. எத்தே இப்படி ஊரா விட்டு புள்ள மேல குறை சொல்லாதீங்க எத்தே.
என்ன சின்ன பொண்ணு, ஏன் முன்னாடி எங்க அம்மா கூட சரிசமமா பேசிட்டே கிடக்க கூட கூட?
ஏங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கம்மி சும்மா இருங்க. பரமௌனி ஏன் முன்னாடி உன்னை எப்படி அதட்டுறா? நீ ஆபீஸுக்கு போயிடுவ, என்னை எம்புட்டெல்லாம் பேசுவாய்வ, இதுலயே தெரிஞ்சுக்கோடா நீ. அத்தை போதுங்க அத்தை, உங்க பையனை ஏற்றி விட்டுறது போதும். என்னைக்கோ ஒரு நாள் அசந்து தூங்கிட்டேன்னா சும்மா இல்லாத கூத்தெல்லாம் அடிக்கிறீங்க வந்து.
சின்ன பொண்ணு வாயை மூடு, இஷ்டம்தான் இரு, இல்ல வீட்டை விட்டு வெளியே போயிட்டே இரு.
நான் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்ல, வாயை மூடுங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. உங்க அம்மா நடிப்பெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க, கம்முன்னு ஒழுங்கா போயிடுங்க. நானும் போனா போது போனா போதுன்னு பார்த்துட்டு கிடக்க, நானும் காலை கிடக்க ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்து எனக்கு எம்பிட்டு வேதனை இருக்கும். வந்து நான் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு அப்புறம் உங்களுக்கு சமைச்சு கொடுத்து பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்க என்னைக்கோ ஒரு நாள் தூங்கிட்ட அசதியா அதுக்கு இம்பிட்டு பேச்சு பேசுறீங்க.
ஆமாம்மா, சின்ன பொண்ணு ஆபீஸ் போயிட்டு வரா இல்லம்மா, அவளுக்கும் டயர்டா இருக்கும் இல்லம்மா. நம்மளுக்கே ஒரு வேலை செஞ்சாலே கொஞ்சம் டயர்டா இருக்கும் தானே.
என்னடா மௌனி மாற்றி மாற்றி பேசுற? ஒரு பக்கம் அம்மாக்கு பேசுற மாதிரி பேசுற, ஒரு பக்கம் பொண்டாட்டிக்கு சாதகமாக பேசுற. உனக்கு அம்மா விட பொண்டாட்டி தான் முக்கியமா போயிட்டாலோ?
அம்மா எல்லாத்தையும் தப்பு தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, எனக்கு ரெண்டு பேரும் தான் முக்கியம். நான் உங்களையும் விட்டு கொடுக்கல, அவளையும் விட்டு கொடுக்கல, புரிஞ்சுக்கோங்களேன்.
தே சும்மா சும்மா உங்களை ஏற்றி விடாதீங்க அத்தே. உங்களுக்கு என்ன வேணும்? சாப்பாடு தானே வேணும். இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள நான் சாப்பாடு ஆக்கி போடுறேன், போய் உட்காருங்க கம்னு. வயசான காலத்துல வந்து காலகாலத்திலே கத்திட்டு கிடக்கீங்க, காது செவ்வு கிளித அளவு. சி, இதுக்கு கிட்ட கத்திக்கிட்டு பேசிட்டு கிடந்தா நம்மளுக்கு தான் ப்ரெஷர் ஏறும். போய் கம்முன்னு உட்கார வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு நீ கொஞ்சம் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கோ சின்ன பொண்ணு.
ஒழுங்கா ஓடி போயிடுங்க, நான் செம்ம காண்டில் இருக்கேன், தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போறேன். உங்களுக்கு என்ன இப்போ சோறு தானே பொங்கணும், சோறு பொங்கி போடுறேன் போங்க. காலங்கத்திலே மூட் ஆஃப் பண்ணிடுச்சுங்க ரெண்டு பிசாசுங்களும் சேர்ந்து. வாங்கம்மா. வாரண்டி மாவுளே, எப்படி இருக்க? நல்லா இருக்கியோ? என்னடி துரும்பா இழைச்சு போயிட்ட? என்னத்த சொல்லுவேம்மா, நான் கட்டி கூட்டியாந்துருக்கல மருமவ, அவ தாமா என்னை இப்படி ஆக்கிட்டா. ஒழுங்கான நேரத்தில் சமைச்சு போடாம சோறு பொங்காம என்னை இப்படி ஆக்கிட்டாம்மா. சுகரு பிபி அம்புட்டு வந்துருச்சு. அடியாத்தி நல்லா கூத்தா போச்சே. என்னடி இது சீரிக்கி மாவ எம்புட்டு ஆட்டம் ஆட்டுறாளோ? நீ கவலைப்படாத மாவுளே, அத்தா அம்மா வந்துட்டேன்ல, பாத்துக்கிறேன். இப்பதாம்மா எனக்கு 10 யானை பலம் வந்த மாதிரி இருக்கு, நீங்க வந்துட்டு மேல. நீ கவலையப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஏட்டே சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, வாடி வெளியில. அடியாத்தி இவ தொல்லையே தாங்க முடியலன்னா என்ன நரைச்சு தலைச்சி வேற வந்துட்டாளா? இன்னும் இவ போடுற சீனு தாங்க முடியாது. ஏய் போய் ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வா, நல்லா ஸ்ட்ராங்கா போட்டுட்டு வா. மாமியார் கல்வி பண்ற இம்சியை தாங்க முடியல, இதுல வேற அவ ஆயாக்காரி வேற வந்து உட்காந்துக்கனாலா இன்னும் இவ படுத்துற பாட்டு இதுல ஸ்ட்ராங்கா வேற காப்பி வேணுமா ஸ்ட்ராங்கா. ஏய் எங்க மூஞ்சில ஸ்ட்ராங்கா காப்பி எழுதி ஒட்டிருக்கு, போய் போட்டு எடுத்துட்டு வாடி. எழுவி எம்புட்டு அதிகாரம் பண்ணுது இருக்கிறது உனக்கு.